அவங்க போது எங்களுக்கு அதான் சரி.
ஆனா நீங்க மக்கள் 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 மக்களுக்கு நிழலை தாரக நீங்க ஆசைப்படுறீங்களோ, என்ன தரணும்னு ஆசைப்படுறீங்க?
இந்த வெயிலுக்கு மனுஷன் இருக்கலாம்.
நாங்களும் வேற தாவரங்கள், நீங்க நிழலை தாரக ஆசைப்படுறீங்க, என்னத்துக்கு ஆசைப்படுறீங்க? நீங்க என்னத்தை நீங்க என்னத்தை காண்டி வெட்டுறீங்க?
காரணம் இல்லை. இதால என்ன
இங்க வாங்க.
உங்களுக்கு என்ன
ஆனா என்னத்தை காண்டி வெட்டுறீங்க? என்ன காரணம்?
உனக்கு காலை ஆறு மணிக்கு வந்து இதை வெட்டுறேன், எழுந்து வெட்டுறேன்.
இப்ப நீங்க வெட்ட இப்ப விட்டது விட்டாச்சு வெட்டினா இப்ப வெட்டுவாங்க.
சந்தை விடிய கிழமை ஆறு மணிக்கு மேலே செய்ய வேலை. ஆறு மணிக்கு முன்னே வேலை செய்யணும்.
ஆனா அதை தான் கேட்கிறோம் உங்களுக்கு. நாங்கள் இது நீங்கள் மக்களுக்கு தாவரங்களை நட்டு நிழலை தர போறீங்களோ இல்ல மக்கள் என்னத்தை செய்ய போறீங்க? ஓ சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொ- மரம் வச்சு உண்டாக்கணும். அந்த நேரத்தை
காலம் ஆறு மணிக்கு வந்து வெட்டுறா. சந்தையை போய் சந்தையை பூட்டி போட்டு வெட்டிக்கிறாங்க.
நீங்க காய்ச்சல் நிக்கிறீங்க,
சந்தையை பூட்டி இல்ல சொல்றேன். டிராக்டர் கொண்டு ஒரு மணிக்கு அவருங்க, ஒரு மணிக்கு டிராக்டர் கொண்டு வருவீங்க.
இல்ல
இல்ல சாம்பார் சந்தை தானே.
ஆனா உங்களை வியாபாரங்கள் இடைஞ்சல் இடையூறு இல்லையா? வாங்க கதைங்க.
நீ அந்த ஏய், நீ அப்படிதான் சொல்ல நான் இருக்கேன்.
நீங்க
அந்த பெரிய மரத்தை ஏமாத முடியாது.
எங்களை சொன்ன நாங்க செய்யறோம்.
அதான் என்னத்தை காண்டி வெட்டுறீங்கன்னு சொல்லுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எங்க அங்க ஓ அதான் சொல்றேன்.
வெட்டுறதுக்கான காரணம் என்ன?
நாங்க இப்ப அங்க வந்து மதுக்குட்டி பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ஓ ஓ யார் கம்ப்ளைண்ட் பண்ணி கிடக்கு?
ஆறு என்னன்னா நாங்க
இப்ப வியாபாரிகளாகிய நாங்கள் இவ்வளவு பிரச்சனை கம்ப்ளைண்ட் பண்ணல, நீங்க யாரை கம்ப்ளைண்ட் பண்றீங்க?
கட்டா பாலம் கொண்டு போய் கட்டா பாலம் கொண்டு போய் தெரியுமா?
யார் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ண? உங்களுக்கு நாங்க நிலத்தடி மரங்களை நட்டா நீங்க நிலத்தடி மரங்களை அழிக்க சொல்லிதான் உங்களை இருக்கா பிரதேச சபையில? அத நீங்க அப்ப நிலத்தடி மரங்களை உங்களை அழிக்க சொல்லி இருக்கா?
நீங்க காலமே செய்த வேலை சரியா?